திருச்சி பசுமை பூங்காவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மரங்களை அகற்றி காய்கறி வணிக வளாகம் அமைக்கும் மாநகராட்சியின் முடிவுக்கு பல்வேறு தரப்பினரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். பசுமை பூங்காவை அழிப்பது மனிதநேயமற்ற செயல் என கண்டித்துள்ள இயற்கை ஆர்வலர்கள் மரங்களை வெட்டக்கூடாது என வலியுறுத்தி கையெழுத்து இயக்கம் நடத்தவும் திட்டமிட்டுள்ளனர்.
திருச்சி மதுரை சாலையில் உள்ள பஞ்சப்பூர் பசுமை பூங்கா இருபத்தோரு ஏக்கர் பரப்பில் பரந்து விரிந்துள்ளது. மாநகராட்சியின் ஒரு கோடி ரூபாய், பொதுமக்களின் ஐம்பது லட்சம் ரூபாய் பங்களிப்பு முதலீட்டில் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் இப்பூங்கா உருவாக்கப்பட்டது. இங்கு வேம்பு, நாவல், தேக்கு, நீர் மருது உள்ளிட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மரங்கள் வளர்ந்து கிளை பரப்பியுள்ளன. நடைபயிற்சிக்காக தனிப்பாதை, இளைப்பாற இருக்கைகள், சிறுவர்கள் விளையாடி மகிழ தனிப்பகுதி, மிதிவண்டிகளை ஓட்டி மகிழ்வதற்கு ஏற்ற ஓடுபாதை என பல்வேறு வசதிகளை கொண்டுள்ளது பஞ்சப்பூர் பசுமை பூங்கா. திருச்சி மாநகர மக்களின் ஆரோக்கியமான பொழுதுபோக்கிடமாக மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிலும் சிறந்து விளங்குகிறது இந்த பசுமை பூங்கா. இந்நிலையில் பசுமை பூங்காவில் உள்ள மரங்களை அழித்து இருநூற்று முப்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் காய்கறி வணிக வளாகம் அமைக்க திருச்சி மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. மாநகராட்சியின் இந்த முடிவுக்கு சமூக ஆர்வலர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். காற்று மாசை தூய்மைப்படுத்தி ஆக்சிஜன் வழங்கும் மரங்களை வெட்டுவது என்பது கொலையைக் காட்டிலும் கொடியது என விமர்சித்துள்ளனர்.
ஆயிரத்தி ஐநூறு மரங்கள் நட்டாங்க. இன்றைக்கி நிலவரத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் மரம் இருக்குது. இப்போ மக்கள் எல்லாம் சந்தோஷமாக அந்த இடத்துக்கு போக வர அப்படின்னு ஒரு அடர்த்தியான காடு மாதிரி இருக்குது. இந்த கள்ளிக்குடி காந்தி மார்க்கெட்டை கொண்டு போய் கள்ளிக்குடி மார்க்கெட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால் இங்கே வந்து கட்டிடலாம், காய்கறி வளாகத்தை கட்டலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு வருஷமாக பராமரிப்பே பண்ணுறதில்ல. இப்போ திடீர்னு வந்து டிபிஆர் போட்டு திட்ட அறிக்கை போட்டு இரநூத்தி முப்பத்தி ஆறு கோடியில் வந்து இந்த ப பசுமை பூங்காவில் வந்து வணிக வளாகம் கட்டுறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னே தெரியல. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மரங்கள் இருக்குது. ஐபிடி பஸ் ஸ்டாண்டு, ட்ரக் டெர்மினலெல்லாம் வந்தால் நிறைய பொல்யூஷன் இருக்கும். இந்த ரெண்டாயிரம் மரமும் வந்து அந்த பொல்யூஷனை ஈடுகட்டும், பிராணவாயு கொடுக்கும். ஒரு மரத்தை வெட்டுறது ஒரு தாயை கொல்ற மாதிரி. இயற்கையை வந்து நம்ம பாதுகாக்கணுங்க.
வானுயர்ந்த கட்டடங்களை கூட ஒரு சில மாதங்களில் கட்டிவிட முடியும். ஆனால் மரங்கள் வளர பல ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். மரங்களை நட்டு பராமரிப்பது என்பது இயற்கையை பேணுவது என்பது மட்டுமல்லாமல் எதிர்கால சந்ததிக்கு உதவும் என்று கூறும் மரங்களின் ஆர்வலர்கள் வணிக வளாகத்துக்கு மாற்று இடங்களை பரிசீலனை செய்யுமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர்.
கார்ப்பரேஷன் மூலமாக பசுமை பூங்கான்ற ஒரு ஏரியாவில் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான மரங்களை வந்து வெட்டி மார்க்கெட்டு பண்ண போகிறேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஏற்புடையதல்ல எங்களுக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய மரங்களை வந்து இவ்வளோ தூரம் பாதுகாத்து வளர்த்தது வந்து எவ்வளோ கஷ்டம்னு அந்த வளர்த்தவங்களுக்கு தான் தெரியும். கார்ப்பரேஷன் வந்து இதை வந்து கொஞ்சம் மறுபரிசீலனை செய்யுமாறு நான் அன்புடன் கேட்டுக்கிறேங்க.
திருச்சியில் வந்து பசுமை பூங்காவில் வந்து இப்போ வந்து மாநகராட்சி வந்து மார்க்கெட்டு கட்டுறதுக்காக இடத்த ஒதுக்கியிருக்காக சொல்லியிருக்காங்க. இது வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா வந்து எவ்வளவோ இடங்கள் இருக்குது, இவ்வளோ இடத்தையும் விட்டுவிட்டு இப்போ வந்து இந்த பூங்காவை வந்து சேதப்படுத்துகிறது வந்து எங்களால் ஏற்றுக்க முடியாது. அதாவது மரம் வைக்கிறது வந்து பெரிய விஷயம், பெரிய விஷயம்னா அது வளர்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த மரத்தினால எவ்வளோ பலன் இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இவ்வளோ இடத்த விட்டுவிட்டு இப்போ வந்து மரங்களை மட்டும் வெட்டுறது வந்து எங்களால் ஏற்றுக்க முடியல. அது ஒரு ஆயிரத்தி ஐநூறு மரங்களை வெட்டுறது வந்து வந்து அதாவது ஒரு ந நகரத்தையே அழிக்கிற மாதிரி இது. அதனால் இந்த மரத்துங்களை பாதுகாக்கிறது தான் நம்மளோட கடமையாகும்.
எத்தனை கோடி ரூபாயில் வணிக வளாகம் கட்டினாலும் அதனால் மரங்களைப் போல் நிம்மதி, மகிழ்ச்சி, உடல் நலம் ஆகியவற்றை தர முடியாது. எனவே பசுமை பூங்காவை அளிக்கும் முடிவை ஆட்சியாளர்கள் கைவிட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதற்காக கையெழுத்து இயக்கத்தை தொடங்க தயாராக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.